Hi friends, good night. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இது ஐம்பது ரூபாய் note, serial number seven M P six seven eight seven zero five, signature R N Malhotra, பின் சைடு பார்லிமெண்ட் வித் ஃப்ளாக். ஐம்பது ரூபாய் நோட்டின் மதிப்பு பொதுவாக ஐம்பது ரூபாய் தான். ஆனால் ஆர்என் மல்கோட்ரா கையெழுத்து உள்ள பழைய ஐம்பது ரூபாய் நோட்டுகள் சேகரிப்பாளர்கள் அதிக விலைக்கு வாங்கப்படுகின்றன. இவை சேகரிப்பு பொருளாக கருதப்படுவதால் அதன் மதிப்பு பொதுவாக ஐம்பது ரூபாய்க்கு மேல் இருக்கும். Denomination fifty rupees, country Republic India, signed by R N Malhotra, issue Parliament with flag. Old collectible note, அதாவது சீரியல் பண்டலாக இருந்தால், யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால், நல்ல கண்டிஷனில் சீரியல் பண்டலாக இருந்தால் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் விலை போகும். இந்த மாதிரி நோட்டு உங்களிடம் இருந்தால் coin bazaar, eBay dot com website தளங்களில் ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்குவார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old note பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.